அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. வேலை செய்யற இடத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் சிவப்பு, திசை கிழக்கு. உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் கடகமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் காலபைரவர் கோயிலுக்கு நெய் தீபம் ஏற்றி வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருக்கிறது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வருமானத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய திட்டங்கள் வெற்றியடையும் நாளாக உள்ளது. நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய சொந்தங்களிடையே இணக்கமான சூழல் உருவாகும். அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் பச்சை, திசை வடக்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னியும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாமும் விருச்சகமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லட்சுமிபியோ நம. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அர்ப்பணிக்கவும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பயணத்தில் லாபம் உண்டாகும் நாளாக உள்ளது. கல்வி அல்லது வேலை சம்பந்தமான விஷயங்களில் உங்களது முயற்சி வெற்றி பெறும் நாளாக உள்ளது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் நீலம், திசை மேற்கு. இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்ப ராசியும்.
நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கடக ராசியும். உங்களின் அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களின் பரிகாரம் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்க நல்ல நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக உள்ளது. புது நண்பர்களின் பழக்க வழக்கங்களும் அறிமுகங்களும் உருவாகும் நாளாக உள்ளது. வீட்டு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை, திசை தெற்கு. இன்றைய உங்களின் நல்ல நேரம் மாலை நான்கு பதினைந்து முதல் ஐந்து முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் விருச்சகமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷமும் கன்னியும். அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் துர்காய நமக. உங்களுக்கான பரிகாரம் தேவியருக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களை, இன்றைய தினம் வேலை செய்கிற இடத்துல நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும் நாளாய் இருக்கும். உயரதிகாரிகள் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் தர நாளாய் இருக்கும். முதலீட்டில் கொஞ்சம் கவனம் தேவை. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு தேவையில்லாத முதலீட்டில் சிக்கிக்க வேண்டாம். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் தங்க நிறம், திசை கிழக்கு திசை. இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது நாற்பத்தைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவும் ராசிகள் மேஷ ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் மகர ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹரம் ஹ்ரீம் கிரௌம் சக சூர்யாய நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் சூரிய நமஸ்காரம் செய்ய சிறப்பு மிக்க நாளாய் உள்ளது.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும் நாளாய் உள்ளது. பழைய நண்பர்களின் உதவியும் மீண்டும் சந்திக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். மன அமைதி கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் பழுப்பு, திசை வடக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூன்று மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகமும் மீனமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் கணேசர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விநாயகர் கோவிலில் அர்ச்சனை செய்து வாங்க, நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல படைப்பாற்றலும் புது புது சிந்தனைகளும் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. புது திட்டங்கள் உருவாகும். எந்த ஒரு புதிய செயலையும் ஆரம்பிக்க சிறந்த நாளாய் உள்ளது. பணவரவு கூடும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் நீலம், திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் ராசிகளானது மிதுனமும் கும்பமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகளானது ரிஷபமும் விருச்சகமும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சக்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் அன்னதானம் வழங்குங்க, நல்ல நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உழைப்பால் வெற்றி உண்டாகும் நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் நாள். அதே சமயம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவையுள்ள நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் கருப்பு, திசை தெற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை.
இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாமும் கன்னியும். அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவன் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நன்மைகளும் நண்பர்களின் உதவியால் முன்னேற்றமும் பண வரவிற்கு ஏற்ற நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் மஞ்சள், திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு பதினைந்து முதல் எட்டு முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகரமும் மீனமும். அதிர்ஷ்ட தெய்வம் குரு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நம. உங்களுக்கான பரிகாரம் உங்களுக்கான குருவிற்கு, அதாவது ஆசிரியர்களுக்கு, வித்தை கற்றுக் கொடுத்தவருக்கு நன்றி சொல்லி வாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மகர ராசி என்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி என்பர்களே, இன்றைய தினம் புதிய சொத்து தொடர்பான வாய்ப்புகள் உருவாகும் நாளாய் உள்ளது. செலவுகள் குறைந்து சேமிப்பு உயரும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் பத்து, நிறம் நீல நிறம், திசை மேற்கு திசை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு பதினைந்து வரை. உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். உதவ வேண்டிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் காகங்களுக்கு உணவு உணவளிக்க சிறந்த நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள். நண்பர்கள் உங்களோட உதவியை எதிர்பார்த்து கொஞ்சம் சிரமப்படக்கூடிய நாளா இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய திட்டங்களில் வெற்றி உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் பதினொன்று, நிறம் ஊதா, அதிர்ஷ்ட திசை வடக்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து முதல் பதினோரு மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷமும் கடகம். அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஹனுமன் கோவிலில் ஹனுமன் சாலிசை பாராயணம் செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆன்மீகத்தில் ஆர்வம் உயரும் நாளாய் உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளில் நன்மை உண்டாகும் வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் அமைதி நிலவும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் பனிரெண்டு, நிறம் வெள்ளி, திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் இரவு ஏழு பதினைந்து முதல் எட்டு முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகரமும் சிம்மமும். அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் ஆலயத்தில் விளக்கேற்றி வழிபடவும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.